அஞ்சனாகிரி மலைப்பகுதியை ஒட்டி ஒரு அழகான காடு இருந்துச்சு. அந்த காடு பல வகையான மரங்கள், பூக்கள், சிறு சிறு நீரோடைகள்னு ரொம்ப அழகா பாக்குறதுக்கு ரம்யமா இருந்துச்சு. ஒரு அழகான மாலை பொழுதுல வானுலக அப்சரஸ் புஞ்சகஸ்தலை தன்னுடைய தோழிகளோட பூலோக அழக ரசிக்கிறதுக்காக இந்த அஞ்சனாகிரி காட்டுக்கு வந்தாங்க. வெகு நேரம் காட்டை சுத்தி பார்த்து நீரோடைகள்ல விளையாடி பொழுத கழிச்சாங்க. நேரமானதுனால போகலாம்னு தோழிகள் சொன்ன போது, எனக்கு இங்க இருந்து வர்றதுக்கே மனசு இல்ல, நீங்க முன்னாடி போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றேன் அப்படின்னு சொல்லி புஞ்சகஸ்தலை அவங்க தோழிகளை அனுப்பி வச்சுட்டாங்க. தோழிகள் கிளம்புனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற பூக்களை ரசிச்சும் கிளிகளோட கொஞ்சம் விளையாடியும் தனியா அந்த காட்டுல பொழுத கழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த காட்டின் அடர்ந்த வனப்பகுதியில பிரகஸ்பதி அப்படிங்கிற ஒரு முனிவர் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. காட்டை சுத்தி பார்த்துக்கிட்டு வந்த புஞ்சகஸ்தலை அந்த முனிவரை பார்த்தாங்க. அந்த முனிவரை பார்த்த உடனே அவருடைய முகம் ஒரு குரங்கு மாதிரி இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சுது. அதனால அவரை பார்த்து உடனே சத்தமா சிரிச்சுட்டாங்க. சிரிச்சதோட நிக்காம கற்களை எடுத்து அவர் மேல போட்டு அவருடைய தவத்தையும் கலைச்சிட்டாங்க. தவம் கலைஞ்சு கோவமா எழுந்த முனிவர் புஞ்சகஸ்தலையை பார்த்து, எதற்காக என் தவத்தை கலைச்ச அப்படின்னு கோவமா கேட்டாரு. அவரோட கோவத்தை பத்தி புரிஞ்சுக்காத புஞ்சகஸ்தலை விளையாட்டுத்தனமா, ஒண்ணுமில்ல முனிவரே, உங்களுக்கு முகம் மட்டும்தான் குரங்கு மாதிரி இருக்கா, இல்ல வாலும் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கல் எடுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சிரிச்சாங்க. கோபமான முனிவர், அழகா இருப்பது உன் திறமையும் அல்ல, அது உன்னோட செயலும் அல்ல. அதே போல அழகில்லாமல் இருப்பதுக்கு நான் காரணமும் அல்ல. ஆனால் என் திறமையால் நான் செய்த தவத்தின் பலனை இப்போது நீ காண்பாய். என்னை குரங்கு மாதிரி இருக்க அப்படின்னு சொன்ன நீ இந்த காட்டுல இனிமே குரங்காகவே திரிவாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாரு. உடனே புஞ்சகஸ்தலை குரங்கா மாறிட்டாங்க. தன் தவறை உணர்ந்த புஞ்சகஸ்தலை முனிவரோட காலில் விழுந்து சாப விமோசனம் தருமாறு மன்றாடி கேட்டுக்கிட்டாங்க. அதற்கு முனிவர், சாப விமோசனம் என்னால் தர முடியாது, நீ இந்த காட்டிலேயே சிவபெருமானை நோக்கி தவம் செய், அவர் வந்துதான் உனக்கு சாப விமோசனம் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. புஞ்சகஸ்தலை காட்டிலேயே தங்கி சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்தாங்க. தவத்துல மெச்சி சிவபெருமான் அவங்களுக்கு காட்சி அளிச்சாரு. காலில் விழுந்து வணங்கிய புஞ்சகஸ்தலை கிட்ட சிவபெருமான் சொன்னாரு, கவலைப்பட வேண்டாம், சில காலம் நீ இங்கேயே தங்கியிரு. உன்னை வானர அரசன் கேசரி என்பவர் மணந்து கொள்வான். உங்கள் இருவருக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை என்னுடைய அம்சமாகவும் வாயு பகவானின் அம்சமாகவும் இருக்கும். அந்த குழந்தைக்கு தாயாக சில காலம் உன் கடமையை செய்த பின் சாப விமோச்சனம் பெற்று மீண்டும் வானுலகம் திரும்புவாய். புஞ்சகஸ்தலையான நீ அஞ்சனாகிரியில் குரங்காக மாறியதால் இன்று முதல் நீ அஞ்சனாதேவி என்று அழைக்கப்படுவாய். அஞ்சனாதேவிக்கும் கேசரிக்கும் பிறந்த குழந்தை அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் என்று அழைக்கப்படுவான் அப்படின்னு ஆசி வழங்கி அங்கிருந்து மறைஞ்சாரு. காட்டிலேயே வாழ்ந்துகிட்டு இருந்த அஞ்சனாதேவிய அங்க வந்த வானர அரசன் கேசரி பார்த்து விரும்பி இருவரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க.
சில மாதங்கள் கழித்து வானர அரசன் கேசரிக்கும் அரசி அஞ்சனாதேவிக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைய சீராட்டி பாராட்டி வளர்த்தாங்க. அந்த குழந்தைதான் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன். அந்த குழந்தை சிவபெருமானின் அம்சத்துடனும் வாயு பகவானின் அம்சத்துடனும் தெய்வீக குழந்தையாக இருந்தது. அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் நிறைய குறும்புகளோடையும் மிகுந்த பராக்கிரமத்தோடையும் அந்த காட்டுல வளர ஆரம்பிச்சாரு. இதுவே ஆஞ்சநேயரின் பிறப்பு பற்றி புராணங்களில் சொல்லப்பட்டுள்ள கதை.